வணக்கம். மாதா பிதா குரு குரு அருளாலும் நவகோள்களின் ஆசையுடனும் பஞ்சபூதங்களின் ஆசையுடனும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. யாரையும் ஏமாற்றாதே, யாரையும் வஞ்சிக்காதே, யாரையும் நம்பிக்கை துரோகம் செய்யாதே. மற்றும் ஐநூறு முதல் ஐந்தாயிரம் வரை இந்த பதிவுகளில் எம்மை அணுகிய அல்லது சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே ஒரு பதிவிற்கு நூற்றி ஐம்பது நபர்களும் மற்றொரு பதிவிற்கு இருநூற்றி ஐம்பது நபர்களும், யார் இவர்கள், இவருடைய எதிர்பார்ப்புகள் என்ன? இந்த ஐநூறு ரூபாய் முதல் ஐந்தாயிரம் வரை என்றது மணிமந்திரம் அவரது மூல நூல்களில் வழிகாட்டியுள்ள சில குறிப்புகளை இங்கு நாம் குறிப்பிடுவதற்கு எனக்கு உரிமை உண்டு. மேலும் இந்த தளமானது அனைவருக்குமான தளம். பொய் கூறுபவர்கள் உண்மை கூறுபவர்கள் அனைவருக்குமான தளம். இதில் அனைவருக்கும் சம பங்கு உண்டு. எனவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. யாரையும் ஏமாற்றாதே. விழிப்புணர்ச்சிக்காகவும் சிந்தனைக்காகவும் ஆய்வு அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் எம்மை பின்பற்றி தொடர்ந்து இஷ்டம் இருந்தால் பார்த்து கொண்டு உள்ளார்கள். சப்ஸ்கிரைப் செய்வது எமது நோக்கமல்ல. மற்றும் வெளிநாட்டு டாலர்கள் வாங்குவதும் எனது நோக்கமல்ல. விழிப்புணர்வுக்கான மக்களில் இளம் தலைமுறையினர் விழிப்புணர்ச்சிக்கான ஒரு தளம் ஆகும். நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யான் நாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் இளம் தலைமுறையினர் பெறக்கூடாது என்ற நோக்கத்திலேயே விழிப்புணர்ச்சிக்காகவும் சிந்தனைக்காகவும் இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வழிகாட்டு இல்லாவிட்டால் ஒதுங்கி சென்றுவிடு. முடிந்தால் மற்றவர்களுக்கு உதவி செய், முடியாவிட்டால் அவரவர்களுடைய பாதையில் அவரவர்கள் செல்ல வேண்டும். இந்த சமுதாயம் பிரபஞ்சம் ஏமாற்றுபவர்களும் ஏமாறுபவர்களும் நிறைந்த இந்த பிரபஞ்சத்தில் அனைவருக்கும் சம வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. எனவே இந்த விழிப்புணர்ச்சிக்காகவும் சிந்தனைக்காகவும் இந்த என்னுடைய வழி தனி வழி. அவரவர்களுக்கு கொள்கை என ஒன்று இருக்கும். அவரவர்களுடைய கொள்கைப்படி அவரவர்கள் பயணிக்கிறார்கள். யாரையும் ஏமாற்றாதே, பொய்யுரை கூறாதே, வழிகாட்டு, புண்ணியத்தை தேடு. புண்ணியத்தை தேடாமல் கண் இருக்கும்போதே சூரிய நமஸ்காரம் செய்யாமல் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்பவர்கள் பல பேர். அதில் எமது அனுபவத்தில் நான் பார்த்து கொண்டுதான் உள்ளேன். எனவே இந்த ஒரு பதிவில் அல்லது எந்த ஒரு தளத்தில் எம்மால் இயன்ற அளவிற்கு புண்ணியம் தேட வழிவகை கிடைக்குமெனில் அதில் மிகுந்த சந்தோஷம் பெறும் நபர் நானாகத்தான் இருப்பேன். எனவே விழிப்புணர்ச்சிக்காகவும் பொய் கூறி மற்றவர்களை ஏமாற்றி பொருள் தேடுபவர்களுக்கு இது ஒரு ஒரு மிகவும் மன வருத்தத்தை உண்டாக்கியிருக்கலாம். ஏனால் ஐநூறு முதல் ஐந்தாயிரம் வரை என ஒரு கூற்று இந்த பதிவில் நான் குறிப்பிட்டு உள்ளேன். அந்த பதிவு அடுத்தவர்களை மனதை புண்படுத்தினால் நான் பொறுப்பல்ல, பொறுப்பு துறப்பு என அனைத்து தளங்களிலும் ஒரு பகுதி வெளியிடுவார்கள். அதுபோல்தான் இந்த தளத்தில் எமது அனுபவங்களை என் விழிப்புணர்ச்சிக்காகவும் இளம் தலைமுறையினுடைய விழிப்புணர்ச்சிக்காகவும் அவர்களுக்கு கிடைக்காததை அவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் நோக்கத்துடன் எமக்கு அறிந்த சில விஷயங்களை இந்த தளத்தில் பதிவிட்டு கொண்டு உள்ளேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, அனைத்தையும் தெரிந்தவர்கள் எனக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வம் விஸ்வாமித்திரருக்கு மகாரிஷி பட்டம் கிடைக்காத வரலாறுகளும் பல உண்டு. எனவே அனைத்தும் எனக்கு தெரியும் வணங்காமுடியாகவும் தனக்கென தனிப்பாணியை இருந்து ம மகரிஷி ம விஸ்வாமித்திரர் மற்றும் ரிஷி பட்டம் பிரம்ம மகரிஷி பட்டம் பெறாத வரலாறுகளும் நிறைய நமது முன் வரலாறுகளில் உண்டு. எனவே கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு. இந்த ஜோதிட கலை வளர, ஜோதிடம் வளர இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து வாழ்த்துக்களும் மற்றும் சிந்தனைக்கான தேடலில் இவர்கள் எமது பதிவுகளை பின்தொடர்ந்து பயனடைய எல்லாம் வல்ல எம்மை மீறிய பிரபஞ்ச சக்தியை வேண்டி இவர்களுக்கு நல்ல வழிகாட்டி கிடைக்கவும் இவர்களுக்கு நல்ல ஒரு சிந்தனை மற்றும் நந்த நல்ல ஒரு ஒரு அறிவையும் கொடுக்க இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக் கொண்டு இந்த நாள் இனிய நாளாக எம்மை பின்பற்றும் அனைத்து நேயர்களையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். எவர் மனதையும் புண்படுத்துவதற்காக வெளியிடப்பட்ட பதிவுகள் அல்ல எனது பதிவுகள். நன்றி, வணக்கம். தொடரும், வளரும். நன்றி, வணக்கம். தொடரும், வளரும்.